Excelல வந்து இந்த மாதிரி இருக்க அட்ரஸ் டேட்டா வந்துட்டு இந்த மாதிரி எப்படி ஸ்டிக்கர் லேஅவுட்டுக்கு மாற்றுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு எயிட் ரோஸ் த்ரீ காலம் அப்படின்ற இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் லேஅவுட்டுக்கு வந்து மாற்ற போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு மேக்ரோ வந்து யூஸ் பண்ண போகிறோம். மேக்ரோ யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு வந்து ஒரு சிங்கிள் கிளிக்கில் வந்து இதை பண்ண போகிறோம். ஸோ மேக்ரோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் ஷீட்டை வந்து டெலீட் பண்ணிடுறேன். டெலீட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு ஆல்ட்டு எஃப் ஒன் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு இன்சர்ட்டில் போயிட்டு மாடியூல் அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட் பேடு மாதிரி வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மேக்ரோ கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஜஸ்ட்டு காப்பி பண்ணி நான் வந்து இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு சேவ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மேக்ரோவோட நம்ம வந்து ஒரு ஷீட்டை சேவ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்துட்டு Excel macro enabled work book அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேவ் பண்ணுங்கள். ஸோ சேவ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜஸ்ட்டு இந்த ரன் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரன் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஸ்டிக்கர் ஃபார்மேட்டில் வந்துட்டு அதுவே போட்டு கொடுத்துருச்சு. இப்போ வந்து நான் சின்னதாக வந்து அலைன் பண்ணால் போதும். இந்த காலமை ஃபிட் பண்ணிவிட்டு அலைன்மெண்ட் மட்டும் லெஃப்ட் அலைன்மெண்ட் வச்சிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஃபார்மேட்டில் வந்து வந்துருச்சு. மார்ஜினும் அதுவே போட்டு கொடுத்துருச்சு. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு பேஜ் பை பேஜ் வந்து ஸ்டிக்கர் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.